Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா செலிபிரிட்டி ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இங்கே சாரீஸ் எல்லாம் நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. Buy one get one free offer, அப்புறம் டூ சாரீஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் அந்த மாதிரிலாம் ஆஃபர்ஸ் நிறைய போயிட்டு இருக்குது. அந்த சாரீஸ் ஆஃபர் தான் என்னென்ன இருக்குது, கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீஸ் பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க் சாரீ. இதில் வந்து ரெண்டு சாரீ எடுத்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். நிறைய கலர்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்களும் டி நகர் போகிறீங்க அப்படின்னா இந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு உள்ளாடி போனோன்னா சரவணா செலிபிரிட்டி ஷாப்னு இருக்கும். நீங்கள் உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இந்த ஆஃபர் இருக்குது. சாரீஸ் மட்டும் இல்லை, இன்ஸ்கர்ட் அப்புறம் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. நான் இந்த வீடியோவில் கம்மியாக தான் கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக ஷாப்பில் பாருங்கள். பூனம் சாரீலலாம் நிறைய ஆஃபர் இருக்குது. இந்த சாரீலாம் பாருங்கள் எவ்வளோ அழகழகாக இருக்குதுன்னு. இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லா சாரியுமே இதில் எந்த சாரீ எடுத்தாலுமே ரெண்டு saree five thirty five rupees. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூணு சாரீஸ் ஆஃபர் போட்டிருக்காங்க. மூணு பூனம் சாரீஸ் இருநூற்றி அறுபது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இந்த சாரீஸ்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. பிளைன் சாரீஸ் அப்புறம் டிசைன் சாரீஸ் எல்லாமே கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீலாம் பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் மெட்டீரியலில் ஃபுல்லாக வந்து ஒர்க் வச்சது மாதிரி சாரீஸ் இதெல்லாமே ஆஃபரில் போட்டிருக்காங்க. இப்போ ரம்ஜான் வரனால நிறைய சாரீஸ் வந்து இந்த மாதிரி ஆஃபரில் இந்த சைடில் வச்சுருக்காங்க. அது ஒன்று ஒன்று ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீ ஃபேன்சி சாரீஸ். ரெண்டு சாரீ பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன் சாரியில் ஆஃபர் போட்டிருக்காங்க. இது ஒன்று ஒன்று ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீ பார்த்தீங்கன்னா four hundred and seventy three rupees வருது. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் சாஃப்டி சில்க் சாரீஸும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. நல்ல ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. ரெண்டு சாரீ பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் நைன்டி நைன் ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இந்த மாடல் சாரீஸில் வரக்கூடிய கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகழகாக இருக்குது.
இப்போ சம்மர் வரனால காட்டன் சாரீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னும் என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.